திருச்சிற்றம்பலம். திருச்சாய்க்காட்டு திருப்பதிகம். எம்பிரான் ஆளுடைய பிள்ளையார் திருவாய் மலர்ந்தருளிய இப்பதிகம். மண்புகார் வான்புகுவர் என்னும் சீரினில் திகழ்ந்த திருப்பாட்டு சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் எம் பந்தம் எனக் கருதி ஏத்துவார்க்கு இடர்கெடுமே. திருமுறைகளை நம்முடைய பந்தம் சொந்தம் என்று எவர் கருதி பாடுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பொழுதும் இடர் வராது என்கிற மெய்மை திருப்பதிகம். மண்புகார் வான்புகுவர் மனமிளையார் பசியாலும் கண்புகார் பிணியறியார் திருப்பதிகங்களை கற்றாரும் கேட்டாரும் என்கிற ஞான நிலையை சொல்லுகிற மெய்மை மொழி திருப்பதிகம் இப்பதிகம். இப்பதிகத்திற்குரிய பண் சீகாமரம், ராகம் நாதநாம கிரியை, தாளம் ரூபகம். மண் போகார்வான் போகுவர் மன்னம் இளையார் பசியாலும் மண் போகார் வான் போகுவர் மனம் இளையார் பசியாலும் கண் போகார் பிணியறியார் கண் போகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும் விண் போகார் என வேண்டா வெண்மாட நெடுவீதி தன் போகார் சாய்க்காட்டம் தலைவன் தாழ் சார்ந்தாரே. தன் போகார் சாய்க்காட்டம் தலைவன் தாழ் சார்ந்தாரே. பேய்க்காடே மறைந்துரைதல் புரிந்தானும் பூம்புகார் சாய்க்காடே பதியாக உடையானும் விடையானும் வாய்க்காடு முதுமரமே இடமாக வந்தடைந்த தேக்காடல் புரிந்தானும் பெரியோர்கள் பெருமானே. பேய்க்காடல் புரிந்தானும் பெரியோர்கள் பெருமானே. நீ நாளும் நன்னெஞ்சே நீனை கண்டாய் ஆரறிவார் சாணாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெறுவார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நானாளும் நவின்றே தப்பெறலாமே நல்வினையே பெறலாமே நல்வினையே. கட்டலர்ந்த மலர்தூவி கைத்தொழுமின் பொன்னி என்ற தட்டலர்த்த பூஞ்சருந்தி கோங்கமரும் தாழ் பொழில்வாய் மொட்டலர்த்த தடந்தாழை முருகுயிர்க்கும் காவிரி பூம்பட்டினத்து சாய்க்காட்டம் பரமேட்டி பாதமே. கோங்கன்ன குவிமுலையான் கொழும்பனை தோள் கொடியிடையை பாங்கன்ன வைத்துகந்தான் படச்சடை மேல் பால்மதியம் தாங்கினான் பூம்புகார் சாய்க்காட்டான் தாழ்நிழற்கீழ் ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் உலகமே. சாந்தாக நீரணிந்தான் சாய்க்காட்டான் காமனை முன் தீந்தாகம் எரி கொழுவ செத்துகந்தான் திருமுடிமேல் ஓய்ந்தார மதிசூடி ஒளித்திகழும் மலைமகள் தோள் தோய்ந்த அகம் பாகமா உடையானும் விடையானே. மங்குள் தோய்மணி மாடம் மதித்தவழும் நெடுவீதி சங்கலாம் கரை பொருது திரை புலம்பும் சாய்க்காட்டான் கொங்கூள வரிவண்டின் இசை பாடும் அலர் கொன்றை தொங்கலான் அடியார்க்கு சொர்க்கங்கள் பொருளலவே தொங்கலான் அடியார்க்கு சொர்க்கங்கள் பொருளல்லவே. தொடரறியது ஒரு கணையால் புறம் மூன்றும் எரிவுண்ண பட அரவ தெழிலாரும் பூண்டான் பண்டர கணையும் தடவரையால் தடவரை தோள் மூன்றினான் சாய்க்காட்டை இடவகையால் அடைவோம் என்று எண்ணுவார்க்கு இடரில்லையே. வையம் நீர் எற்றானும் மலருறையும் நான் முகனும் மையன் மாறிருவர்க்கும் அளப்பரிதால் அவன் பெருமை தையலார் பட்டோவ சாய்க்காட்டம் பெருமானை தெய்வமா பேணாதார் தெளிவுடைமை தேரோமே. குரங்காட்டும் நாள் விரல் கோவணத்துடோவிப்போய் குரங்காட்டும் நாள் விரல் கோவணத்து கூடோவி போய் அரங்காட்டும் சமணரும் சாக்கியரும் மலர் துற்றும் திறம் காட்டல் கேளாதி தெளிவுடையீர் சென்றடைமின் புறங்காட்டில் ஆடலான் பூம்பூகார் சாய்க்காடே. ஏனும் வந்து பூடை தொல்கு நோபுரம் சேர் மெல்லடியார் நொய் வந்து புடைந்தொல்கு நூபுரம் சேர் மெல்லடியார் அம்பந்தும் வரி கழலும் அரவம் செய் பூங்காழி சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும். சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் எம்பந்தம் என கருதி எத்துவார்க்கு இடர்கெடுமே. எம்பந்தம் என கருதி எத்துவார்க்கு இடர்கெடுமே. ஏ. திருச்சிற்றம்பலம். தேவி குயிலினும் நன்மொழியம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி சாயவனேஸ்வரரு மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.